அனைவருக்கு வணக்கம். Siragadikka Aasai next week new promo. Meena வந்து வீட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ தான் மீனாக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கும். போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே மீனாக்கு வந்து எதிரியாக இருக்கிற அந்த லேடி வந்து விஜயா கிட்ட, இங்கே பாருங்க, இது மாதிரி உங்கள் மருமக அதில் கலந்துக்க கூடாது, நான் தான் அதில் ஜெயிக்கணும், உங்கள் மருமக வராது இருக்கிறதுக்கு எதிராக பண்ணுங்க அப்படின்ட்டு ஹெல்ப் கேட்பாங்க. விஜயா நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து விஜயா வேணும்னே வந்து கீழே ஸ்டெப்ல இருந்து விழுந்துருவாங்க. மீனா என்னால் முடியல முடியலன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அத்தை என்ன ஆச்சுன்றாங்க. என்னன்னே தெரியல, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூடவே இருந்து தாத்தி எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. மீனா அந்த அளவுக்கு பார்த்துக்கினாலுமே நம்ம விஜயா கொஞ்சம் கூட மீனா மேலே பாசன்றதே இல்லை. ஏன்னா அவள் வந்து அந்த ஆர்டர் அவளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சுமே மீனா தெரியாத மாதிரி தான் வந்து காட்டிக்குப்பாங்க. அப்புறம் மீனா என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் இருந்தே வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி முடிச்சிடுறாங்க. முத்து மாலை வந்து மீனாக்கு போகிறாங்க. எதுக்குன்னு மீனா வீட்டில் இருந்தே வந்து அந்த ஆர்டரை நல்லபடியாக முடிச்சிட்டாப்பா, அதனால மீனா அந்த ஆர்டரில் வந்து செலக்ட் ஆகிட்டா, இன்னும் பெரிய பெரிய ஆர்டர் வந்து அவ எடுத்து செய்யலாம் அப்படின்ற ஒரு இதை சொல்கிறாங்க. கேட்ட விஜயா செம ஷாக் ஆகுறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு ஃபீல் ஆகுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.